Mahaperiyava திருவடிகளே சரணம். நமக்கு ஒரு சில காரியங்கள்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோதி ஜோதிடர்கிட்ட ஓட முடியாது இல்லைங்களா? இப்போ நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் இல்லை ஏஎல்பியுடைய நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் எல்லாமே நமக்கு வந்து சரியாகும், மேட்ச் ஆகும் அப்படின்னு பார்த்து நம்ம வேலை செய்ய போகிறோம். ஏன்னா ஒரு சிலது வந்து நல்லவங்க செய்யாததை கூட நாளும் கோளும் செய்யும் சொல்லுவாங்க, நாளும் கோளும் செய்யாததை நல்லவர்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம இங்கே யாருமே நமக்கு செய்ய முன் வரலை அப்படிங்கும்போது நம்மளே ஒரு சில நாட்களில் என்ன மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரம் நமக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் நம்ம எந்த நல்ல காரியங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. நம்ம எந்த மாதம் பிறந்தோமோ அந்த மாதத்திலும் நம்ம எதுவும் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி. அஸ்வினிக்கு ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், பூரம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரம் எல்லாமே வந்து ஒத்து வரும். இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ நகைகள் எடுக்கிறதோ செய்யலாம். நீங்கள் சப்போஸ் பணம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து வேறு வேறு நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா பணம் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருந்து ஒரு பத்து ரூபாயை வாங்கிக்குங்க. அப்போ அன்னைக்கே அவங்க நமக்கு திருப்பி கொடுத்த மாதிரி ஆகிடும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு உகந்த நட்சத்திரம், வெற்றி தரும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம். அடுத்து கார்த்திகை. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம். அடுத்து ரோகிணி, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விஷாகம், ரேவதி, உத்திரம். அடுத்தது மிருகசீரிடம், சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், உத்திரம், ரோகிணி, ஹஸ்தம். அடுத்து திருவாதிரை, புனர்பூசம், விஷாகம், ரேவதி, ரோகிணி, ஹஸ்தம், மிருகசீரிடம், சித்திரை. அடுத்து புனர்பூசம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், மிருகசீரிடம், சித்திரை, சுவாதி. அடுத்து பூசம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, புனர்பூசம், விஷாகம், ரேவதி. அடுத்து ஆயில்யம், அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அடுத்து மகம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், பூசம், அனுஷம். அடுத்து பூரம், உத்திரம், உத்திராடம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விஷாகம், அஸ்வினி, மகம், மூலம். அடுத்து உத்திரம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, மகம், மூலம். அடுத்து அஸ்தம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விஷாகம், ரேவதி, உத்திரம், உத்திராடம். அடுத்து சித்திரை, ஸ்வாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், ஹஸ்தம், திருவோணம். அடுத்து சுவாதி, புனர்பூசம், விஷாகம், ஹஸ்தம், திருவோணம், சித்திரை, அவிட்டம், ரேவதி. அடுத்து விஷாகம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், சித்திரை, சுவாதி, சதயம். அடுத்து அனுஷம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், விஷாகம், ரேவதி. கேட்டை, அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், சித்திரை, அவிட்டம், விஷாகம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அடுத்து மூலம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், அனுஷம், உத்திரட்டாதி, ரேவதி. அடுத்து பூராடம், உத்திரம், உத்திராடம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், விஷாகம், ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம். அடுத்து உத்திராடம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மூலம். அடுத்து திருவோணம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விஷாகம், உத்திரடா உத்திராடம், ரேவதி. அடுத்து அவிட்டம், சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மூலம், உத்திராடம், ரோஹிணி, திருவோணம். அடுத்து சதயம், புனர்பூசம், விஷாகம், ரோஹிணி, திருவோணம், மிருகசீரிடம், அவிட்டம், ரேவதி. அடுத்து புரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரம், அஸ்வினி, மகம், மூலம், உத்திராடம், மிருகசீரிடம், அவிட்டம், சதயம். அடுத்து உத்திரட்டாதி, ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், சதயம், புனர்பூசம், ரேவதி. கடைசியாக ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், மிருகசீரிடம், அவிட்டம், புனர்பூசம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்போ இந்தந்த நட்சத்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரங்கள். உங்கள் கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கனாலே இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வேறு நட்சத்திரத்தில் செய்ய முடியுது, நம்மளால் இந்த நட்சத்திரத்தை செய்ய முடியலை அப்படிங்கிறச்ச அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரமோ இல்லை கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனையோ வச்சுட்டு செஞ்சுருங்க. இல்லை விநாயகரை கும்பிட்டுக்குங்க, தடைகளை விலக்கிட்டுவார். இல்லைன்னா ஒரு செதிர் தேங்காய் வெட்டுருங்க விநாயகருக்கு. செஞ்சுட்டு உங்கள் காரியங்களை செய்யுங்க. எல்லா காரியங்களுமே வெற்றியாகும், ஜெயமாகும். இந்த இந்த பதிவு வந்து மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், ஏன்னா எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. நன்றி, வணக்கம்.